ஸ்ரீமதி ராமானுஜாய நமக. உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ரங்கநாதன் ராமமூர்த்தி. நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் பெரியாழ்வார் திருமொழியான மூன்றாம் பத்தில் இரண்டாம் திருமொழியில் முதல் பாசுரத்தை இன்று நாம் பார்க்க இருக்கிறோம். அஞ்சன வண்ணனை ஆயர் கோலக் கொழுந்தினை மஞ்சனம் ஆட்டி மனைகள் தோறும் திரியாமே கஞ்சனை காய்ந்த கழலடி நோவாக் கன்றின் பின் என் செய்ய பிள்ளையை போக்கினேன் எல்லே பாவமே. மை போன்ற திருநிறம் கொண்டு ஆயர்குலக் கொழுந்தாகத் திகழும் கண்ணனை நீராட்டி அவன் விருப்பப்படி வீடுகள்தோறும் சென்று விளையாடுவதை பார்த்திராமல், கம்சனை அழித்த வீரக்கழல் அணிந்த திருவடிகள் நோகும்படியாகக் கன்றுகள் மேய்க்க அனுப்பிவிட்டேனே. நான் எதற்காக இப்படி கன்று மேய்க்க அனுப்பிவிட்டேன்? இஃது நான் செய்த பாவமே. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஓம் நமோ நாராயணா. வசுதேவ சுதம் தேவம் கம்ச சாணூரமர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும்.